அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வைகாசி விசாகமானது எப்பொழுது வருகிறது, பூஜைகள் செய்வதற்கான நேரங்கள் என்ன மற்றும் அதனுடைய முக்கியத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்மளுடைய வீடியோவில் இன்றைக்கி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தோடு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படிங்கும் பொழுது இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து ஓ முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் வந்து முருகப்பெருமான் வந்து அவதரித்தார். அதனால் ஒவ்வொரு ஆண்டுமே வைகாசி விசாகம் வைகாசி மாத பௌர்ணமி நாளன்று வருகிறது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். தமிழ் கடவுளாக அறியப்படக்கூடிய முருகப்பெருமானுக்கு உரிய வழிபாடுகளில் சஷ்டி திதியில் விரதங்களை இருந்து வழிபடுவது மிக சிறப்பானதாகும். இதற்கு அடுத்ததாக நட்சத்திரங்களில் முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் அன்று கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது வேண்டும், வரத்தை கொடுக்கக்கூடும் என்பது ஐதீகம். வைகாசி மாதத்தின் சிறப்புகளில் ஒன்றான வைகாசி விசாக நாளில்தான் முருகப்பெருமான் வந்து அவதரித்தார். எனவே முருகனுக்கு உரிய வழிபாடுகளில் வைகாசி விசாகம் மிகவும் முக்கியமானது. இந்த 2024 வைகாசி விசாகம் என்று வருகிறது. இதன் சிறப்புகள் பற்றி இப்போ நம்ம இந்த பதிவில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதரித்ததுனால ஒவ்வொரு ஆண்டுமே வைகாசி விசாகம் வைகாசி மாத பௌர்ணமி நாளன்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்கள். இந்த 2024 வைகாசி விசாகம் மே 22ஆம் தேதி அன்று வருகிறது. அதாவது நாளை புதன்கிழமை அன்று பார்த்திங்கன்னா இந்த நாள் முழுவதுமே விசாக நட்சத்திரம் இருக்கின்றன. ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை அவரவருக்கு வசதியான நேரத்தில் பூஜைகளை வந்து செய்து வழிபடலாம். குரு பகவானுக்கு உரிய விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதரித்ததுனால முருகனுக்கு விசாகன் என்று இன்னொரு பெயரும் இருக்கிறது. விசாகன் என்றால் மயிலில் உலா வருபவன் என்ற அர்த்தமாகும். அதே போல் ஆறுமுக பெருமான் வந்து முருகனினுடைய 5 முகங்களை மட்டுமே தரிசனம் செய்ய முடியும். முருகனின் ஆறாவது முகம் அதே முகம் என்று அழைக்கப்படுகிறது. கேட்ட குரலுக்கு பக்தர்களினுடைய வேண்டுதல்களை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றி துன்பங்களை போக்கக்கூடிய ஆறுமுகனுடைய ஆறாவது முகமாக பார்வதி தேவி முருகனுக்கு அளித்த வேல் செயல்படுகிறது. இந்த மாதிரி புராணங்கள் வந்து சொல்லப்படுகின்றன.
பக்தர்களால் ஆறாவது முகத்தை பார்க்க முடியவில்லை என்றால் கூட முருகப்பெருமானினுடைய வேலினை கொண்டு விருப்பங்களை நிறைவேற்றி வருகிறார். முருகனுடைய திருத்தலங்களில் வைகாசி விசாகம் உற்சவமாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் முருகப்பெருமானுக்கு உரிய அறுபடை வீடுகளில் 10 நாட்கள் உற்சவங்கள் நடைபெறும். 6 முகங்கள் கொண்ட முருகப்பெருமான் வைகாசி விசாக நாளன்று தன்னுடைய 6 திருமுகங்களிலுமே அருள்மழை பொழிவார் என்பதனால வைகாசி விசாகத்தன்று முருகனை வழிபடுவது மிக சிறப்பானதாகும். அதனால் நாளை வந்திருக்கக்கூடிய இந்த வைகாசி விசாகத்தன்று முழுவதுமே உபவாசமாக இருந்து விரதங்களை இருக்க முடியாதவர்கள் வழிபாடுகளை மட்டுமே செய்து முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டாலே அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். விசாக நட்சத்திரம் நாணத்திற்குரிய நட்சத்திரம் என்பதனால விசாக நட்சத்திரத்தில் அவதரித்த முருகனையும் ஞான பண்டிதன் என அழைக்கப்படுகின்ற வைகாசி விசாகத்தன்று எந்த முறையில் முருகனை வழிபட வேண்டும் என்பதை நம்ம இப்போ தெரிஞ்சு கொள்ளலாம். இதை பார்த்து நாளை தினத்தில் நீங்கள் இந்த வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாகும். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதாரம் செய்ததாக சொல்லப்படுவதனால் இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது சிறந்ததாகும். பொதுவாகவே முருகனை வழிபட்டால் சிவன் மற்றும் பார்வதியினுடைய அருளும் சேர்ந்தே கிடைத்துவிடும் என்பார்கள். இதற்கு மிக முக்கிய காரணம் உண்டு. சிவபெருமானுக்கு சத்திய ஜாதகம், வாமதேவம், அகோரம், தற்புருஷம், அதேபோல் ஈசானம் என 5 முகங்கள் உண்டு. இவற்றை பஞ்சமுகங்கள் அல்லது பஞ்சானனம் என்பார்கள். இந்த 5 முகங்களுடன் ஆறாவதாக அதே முகம் என்ற முகம் வெளிப்பட்டு இந்த 6 முகங்களினுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து தோன்றியவர் ஆறுமுகம். முகமான ஆறாவது எப்போதுமே மறைந்தே இருக்கும். இந்த ஆறாவது முகத்தினுடைய சக்தியாக அன்னை பராசக்தி இருந்து முருகப்பெருமானுக்கு அருள் செய்து வருகிறாள். அதனாலேயே முருகப்பெருமானை வணங்கினால் சிவன் மற்றும் பார்வதியையும் வணங்கிய பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்கின்றார்கள். விசாகன் என்றால் மயில் மீது வருபவன் என்று பொருள். மயில் மீது வந்து பக்தர்களினுடைய பிரச்சனைகளை துன்பங்களை போக்கக்கூடியவர் முருகப்பெருமான் என்று சொல்வார்கள். கோடை காலத்தினுடைய நிறைவாகவும் வசந்த காலத்தினுடைய துவக்கமாகவும் வருவதே வைகாசி மாதமாகும். அதேபோல் நம்மளுடைய வாழ்வில் நம்மை வாட்டி வதைக்கும் பல விதமான துன்பங்களை போக்கி வாழ்வில் குளுமையை தரக்கூடிய விரதங்கள் வைகாசி விசாக விரதங்களாகும். குறிப்பாக குழந்தை இல்லாதவர்கள், கணவன் மனைவிக்குள் தீராத பிரச்சனை இருப்பவர்கள், தொழில் வியாபாரங்கள், வேலை என வாழ்க்கையில எதிலுமே எந்த விதமான ஒரு முன்னேற்றங்கள் இல்லை என்றவர்கள் வைகாசி விசாகத்தில் பார்த்தீங்கன்னா விரதங்களை இருந்தால் நிச்சயம் அந்த குறைகள் தீரும். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் வைகாசி விசாகத்தன்று விரதங்களை இருந்து முருகப்பெருமானிடம் முறையிட்டால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை.
நாளை மே 22ஆம் தேதி புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகமானது வருகிறது. இந்த நாளில் காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு வழக்கம் போல விரதத்தை வந்து துவங்கிவிட வேண்டும். முடிந்தவர்கள் இருவேளையும் கோயிலுக்கு சென்று வரலாம். முடியாதவர்கள் மாலையில் மட்டுமாவது கோயிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். வீட்டில் முருகனுடைய விக்கிரகங்கள் அல்லது வேல் வைத்திருப்பவர்கள் சிறிது பால் ஊற்றி அதற்கு அபிஷேகங்களை வந்து செய்து வழிபடலாம். படம் மட்டும் வைத்திருப்பவர்கள் பாலை நெய்வேத்தியமாக வந்து படைத்து வழிபடலாம். அன்றைய தினம் முருகனுடைய கோயிலுக்கு அபிஷேகத்திற்கு பாலை வாங்கி கொடுப்பது மிகவும் விசேஷமானது. முடிந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உபவாசமாகவும், முடியாதவர்கள் பால் பழம் அல்லது ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிடாமல் விரதங்களை வந்து இருக்கலாம். அதே போல் முருகனுக்கு நெய்வேத்தியமாக வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம் ஆகியவை நீங்கள் படைக்கலாம். முடியாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக சர்க்கரை கலந்த பால் படைத்து கூட நீங்கள் வழிபடலாம். நாளை மாலை சரியாக 6 மணிக்கு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய படத்திற்கு முன்பாக நெய் விளக்குகளை நீங்கள் ஏற்ற வேண்டும். அதாவது 6 முருகன் அப்படிங்கிறதுனால 6 வெற்றிலையை வைத்து 6 அகல் விளக்கை வைத்து அதில் நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபங்களை ஏற்ற வேண்டும். முருகனுக்குரிய கந்த சஷ்டி கவசங்கள் அல்லது கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், வேல்மாறல் போன்ற பதியங்களை படிக்கலாம். பிறகு முருகனுக்கு நெய்வேத்தியமாக படைத்த பொருட்களை பிரசாதமாக சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து பார்த்திங்கன்னா நிறைவு செய்து கொள்ளலாம். வைகாசி விசாகத்தன்று கோடை காலத்தில் குளிர்ச்சியை தரக்கூடிய நீர், மோர், பானகம், இந்த குடை, விசிறி, செருப்பு போன்ற பொருட்களை நீங்கள் தானமாக வழங்கலாம். அன்றைய தினம் மற்றவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது முருகனுடைய மனதை வந்து குளிர செய்யும். 6 வெற்றிலை தீபங்களை ஏற்றும் பொழுது முக்கியமாக உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ, கடன் பிரச்சனைகள், குழந்தை இல்லாதவங்க, அதாவது கணவன் மனைவிக்கிடையே சண்டை, இந்த மாதிரி நிறைய குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குது, திருமணம் ஆகாதவங்க, இந்த மாதிரி எந்த விதமான ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த விளக்கு தீபங்களை வந்து போடும் பொழுது இந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலை வைத்து அந்த தீபங்களை நீங்கள் ஏற்ற வேண்டும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாளை தினத்தில் உங்களுக்கு பஞ்சங்கள் தீர வேணும் அப்படிங்கும் பொழுது நாளை தினத்தில் துவரம் பருப்பு, இந்த மாதிரி பாசி பருப்பு, இந்த மாதிரி பருப்பு வகைகள்லாம் நீங்கள் வாங்கி வைக்கலாம். இந்த ஒரு பொருள்லாம் நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டினுடைய பூஜை அறையில் வைத்து வழிபாடுகளை செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்களே வந்து வராது, எந்த ஒரு பஞ்சங்களும் வந்து இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையானது ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிம்மதியோடும் வந்து இருக்கும். அதனால் இந்த வைகாசி விசாகத்தன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முருகப்பெருமான மனதார வந்து இந்த மாதிரி வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. உங்களுடைய வேண்டுதலானது வந்து பலித்துவிடும். எல்லோராலும் செய்யக்கூடிய மிக எளிமையான பரிகாரம் தான். ஸோ அதனால் இந்த பரிகாரத்தை உங்களுடைய வீட்டில், உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானின் முன்பாக ஒரு 5 நிமிடங்கள் வந்து ஒதுக்கி இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க.
அதற்கான பலன்கள் மிக விரைவிலேயே பெற்றுக்கொள்ளலாம். நம்மளுடைய பதிவில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபங்களை எப்படி ஏற்றணும்னு சொல்லியிருப்போம். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன், அந்த கோலத்தை, அதாவது சரவண பவ என்ற கோலத்தை வந்து வரைந்து அதற்கு மேலே ஒவ்வொரு வெற்றிலையாக வந்து வைத்து அதில் ஒவ்வொரு அகல் விளக்காக வந்து வைத்து நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபங்களை ஏற்றுங்கள். தீபத்தை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக மனதார ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமானிடம் வந்து கேளுங்கள். அவர் வந்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.